மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் நான் உண்டாக்க போகிறது முப்பருப்பு வடை. அதாவது ஒரு இவ்வளோ பெரிய டம்ளருக்கு, சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு துவரம்பருப்பு எடுத்துட்டுருக்கேன். அதில் அரை டம்ளருக்கு கடலைப்பருப்பு, கா டம்ளருக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து அதை நல்லா அலம்பிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு இந்த வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து ஒரு 3 காஷ்மீரி சில்லி கலருக்கு வேண்டிட்டு, ஒரு 4 வரமிளகா அதையும் இந்த தண்ணியிலேயே போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். தண்ணி ஃபுல்லாகவே வடிகட்டியாச்சு. இப்போ இது எப்படி உண்டாக்கணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ இது எப்படி உண்டாக்கணும்னு காமிச்சு கொடுக்குறேன். முதல்ல நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற மிளகாயை போட்டுட்டு சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் பருப்பு இப்போ போட்டுட்டு இந்த வர மிளகாயும் பருப்பும் நல்லா ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் மற்ற பருப்பை போட்டு நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த வத்த மிளகா எல்லாம் போட்டு நம்ம அரைச்சாச்சு. நம்ம இப்போ இதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு விடலாம். ஒரு ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க, நல்லா கமகமானு இருக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அப்புறம் மிச்சம் பருப்பை போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு ஒன்றும் பாதியமாக அரைச்சாவே போருமானது. இப்போது பருப்பை வந்து இதில் போட்டுருக்கேன். அப்புறமா இதில் கொஞ்சோண்டு இப்படி வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச இந்த பருப்பை இதில் போட்டுக்கலாம். ஏன்னா இது நம்ம தட்டும்போது கொஞ்சம் முழுசு முழுசாக நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 2 ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் நான். இப்போது அரைச்சது வந்து இங்கே வச்சுட்டுருக்கேன். நம்ம உதிரியாக வச்சுருந்தோம் அரைக்கரைக்கு அந்த இது இப்போ இது இங்கே இருக்குது. இப்போது இது எல்லாமே சேர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பொடிசாக வெட்டி வச்சுட்டுருக்கேன். அதையும் இதில் போட்டு விடலாம். இதில் வேறு எதுவுமே நம்ம போட வேண்டாம். நல்லா இலக்கி பிசைஞ்சு விடலாம். இப்போ பாருங்க, இதில் தண்ணி ஒரு ட்ராப் தண்ணி கூட நான் விடலை. உளுத்தம்பருப்பில் வந்து கொஞ்சம் பசப்பசப்பு இருக்கும். ஸோ அதோடதே நமக்கு போருமானது. இப்படி உருட்டினா நல்லா உருள்றது பாருங்க, இந்த மாதிரி. இப்போது இதே வடை வந்து நம்ம தட்டி அடுப்பில் போடலாம்.
எண்ணெய் வந்து காஞ்சாயாச்சு. இப்போ இதில் நம்ம வடையாயிட்டு தட்டி போடலாம். நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்கோ. இதில் வந்து சில பேர் சோம்பு, வெங்காயம் எல்லாம் தனியா போடுவாள். அது வந்து வேறு. இது வந்து முப்பருப்பு வடை. நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம உண்டாக்குவோம். அடுப்பை கொஞ்சம் நான் நல்லாவே ஸ்லிம் பண்ணிட்டேன். ஏன்னா உள்ளு வேகாது பெருசு பண்ணிட்டோன்னா. ஃபஸ்ட்டு சூடு பண்ணிட்டு ஸ்லிம் பண்ணிக்கோங்க. இப்போது வடை வந்து தட்டி போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஸ்லிம்மில் தான் இருக்குது. கலர் கூட பாருங்க, நம்ம மிளகாயோட கலர்கள் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் இதை வந்து நல்லா வேகணும். அது ஸ்லிம்மில் வச்சு வெந்தால் தான் நமக்கு உள்ளுக்கும் வேகும், இன்னொன்று நல்லா நமக்கு கர கர கரன்னு நமக்கு கிடைக்கும். இது அந்த பதத்துக்கு வந்த பின்ன உங்ககிட்ட காமிச்சு தரேன். இப்போ நல்லா வெந்தாயாச்சு. இந்த காஷ்மீரி சில்லி போட்டதுனால கலர் பாருங்க இப்படி இருக்குது, நல்லா ஜம்முன்னு. அதே மாதிரி இந்த பருப்பெல்லாம் கூட நம்ம கொஞ்சம் அரைக்காதிக்கு நம்ம முழுசாக போட்டோம் இல்லையா, அது கூட எப்படி தெரியறது பாருங்க. நல்லா எடுத்துடலாம். இதெல்லாமே ஒவ்வொன்றா எடுத்துடலாம். எல்லாமே நான் எடுத்துட்டேன் பாருங்க. அதாவது நான் அந்த இதுக்கு எனக்கு ஒரு 18லேருந்து 20 பீஸ் எனக்கு வடை கண்டிருக்கு. இதில் வந்து சில பேர் வெங்காயம், பூண்டு என்ன வேணுமோ எல்லாமே போட்டுப்பா. அது வந்து பகவானுக்கு வந்து வெங்காயம்லாம் போட்டு நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அதனால் வெறும் இது முப்பருப்பு வடை இப்படி தான் இருக்கும். ட்ரெடிஷ்னலான ஒரு வடை இது. ஸோ நீங்களும் இது வந்து ஆற்றுல உண்டாக்கி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்கோ. இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் முப்பருப்பு வடை ரெடியாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்திருக்கு. கேட்குறதா? செம்மையாக இருக்குது. அம்மம்மாஸ் கிச்சனில் இன்றைக்கி முப்பருப்பு வடை ரெடி.